கானானும் என்ற பாடத்தை நாம் படிக்க இருக்கிறோம். இந்த பாடத்தை நம்முடைய குழுவில் இணைந்திருக்கிற சகோதரர் Bro.Dyson அவர்கள் நடத்தி கொடுக்க இருக்கிறார்கள். அவர்களை நம்முடைய குழுவின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு சோஸ்திரமும் புகழ்ச்சியும் உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் தேவன் கொடுத்த அந்த வாய்ப்புக்காக தேவனை நான் சோஸ்தரிக்கிறேன். இந்த குழுவிற்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதும் கூட நாம் தேவனை குறித்து இந்த நாளிலும் இந்த காலை வேளையில அவருடைய வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். அதற்காக மீண்டுமாய் நாம் அனைவரும் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காலை வேளையில நாம் படிக்கக்கூடிய தியானிக்கக்கூடிய பாடமானது 9வது பாடத்தை நாம் படிக்க இருக்கிறோம். இந்த வாரம் முழுவதும் 8 வாரத்தை நாம் கடந்து 9வது வாரத்துக்குள்ளாக நாம் இந்த காலாண்டிலே நாம் வந்து கொண்டிருக்கிறோம். பாடத்தினுடைய தலைப்பு வாக்குத்தத்தத்தின் சுதந்திரவாளிகள் நம்பிக்கையுடைய கைதிகள் அப்படின்ற தலைப்பின் கீழாக நம்ம அந்த பாடத்தை நம்ம படிக்க இருக்கிறோம். மனப்பாட வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, சகரியா 9:12. சகரியா 9:12, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மைகள் தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று மனப்பாட வசனங்கள் இந்த 9வது பாடத்தின் வாயிலாக நம்மளுக்கு சொல்லித் தருகிறது. இந்த 9வது பாடத்துல அறிமுகம் என்ன அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, யோசுவா புத்தகம் 13ஆம் அதிகாரத்திலேருந்து 21ஆம் அதிகாரம் வரைக்கும் அது என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படின்னா, இஸ்ரவேலுக்கு வந்து தேவன் கொடுக்குறேன்னு சொன்ன வாக்குத்தத்தத்தின் அந்த தேசத்தை பங்கிட்டு கொடுத்த அந்த எல்லைகளை குறித்து அது பேசுது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அது எல்லைகளும் அதோடைய எல்லையுடைய நிலப்பரப்பை பத்தி அது ஒரு நீண்ட பட்டியல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம இதை குறித்து நம்ம தியானிக்க இருக்கிறோம். இது அவசியமா, இது தேவையா? இன்னைக்கு இருக்கிற நம்மளுக்கு வந்து இந்த பட்டியல் வந்து நம்மளுக்கு என்ன செய்ய போகுது, என்ன நம்மளுக்கு காண்பிக்க போகுது, என்ன ஒரு பாடத்தை நம்மளுக்கு கற்றுத்தர போகுது அப்படின்னு சொல்லி நம்ம அதை தியானிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இதனுடைய பங்களிப்பு நம்மளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழும்புதானா, உண்மையிலே அது தேவைதான். ஏன் அப்படின்னு சொன்னா, தேவன் கொடுக்குறேன்னு சொன்ன அந்த வாக்குத்தத்த தேசத்துக்குள்ளாக தம் மக்களை அவர் என்ன பண்ணாருன்னா வழி நடத்தினாரு. தம் மக்களுக்கு சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில அந்த தேசத்தை அவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்தார் அப்படின்பதை நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில அதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அது அந்த ஏன் கொடுத்தாரு, அந்த வாக்குத்தத்தத்தினுடைய நிறைவேறுதல் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதை நம் பார்க்கும்பொழுது, அந்த சுதந்திரவாளிகள் அது சுதந்திரமா அது எதுக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம தியானிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து காடுக்கு வந்து கடவுளுக்கு வந்து நிறைய தேவனுக்கு நிறைய பணிவிடைகள் செய்தாங்க, தேவனுக்கு உண்மையா இருந்தாங்க, நீதியா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அதற்காக வந்து காடு வந்து என்ன பண்ணல அப்படின்னு சொன்னா அந்த தேசத்தை அவங்களுக்கு கொடுக்கல. அவங்க வந்து ஆண்டவர்கிட்ட உண்மையா நடந்துக்கிட்டாங்கன்றதுனால அந்த தேசத்தை வந்து ஆண்டவர் என்ன பண்ணலன்னா கொடுக்கல. அவர் ஏன் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க இது தேவனுடைய ஈவு, தேவனுடைய இரக்கம், தேவனுடைய வாக்குத்தத்தம். அதான் முக்கியம். இந்த பாடத்தினுடைய முக்கியமான காரியமே என்னன்னா அவருடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அது பேசுது. அவர் சொல்லியிருக்காரு, அது நிறைவேறுது. நான் தரேன்னு சொல்லிட்டாரு, அந்த வார்த்தையானது நிறைவேறுது. அந்த வார்த்தை நிறைவேறுற அந்த காரியத்தை நம்ம குறித்து இங்க தியானிக்கப்படும் பொழுது உண்மையா அது எப்படி இருந்துச்சு? அப்ப ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னாருன்னா கண்டிப்பா அது நடக்கும், அது நிகழும், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்பதை இந்த பாடத்திலிருந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா கற்றுக்கொள்ள போறோம்னு சொல்றாங்க. உபாகமம் 1:8 அதை தான் சொல்லுது. உம்முடைய அங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, காடு உம்முடைய பிதாக்களுக்கு சொன்ன ஆணையிட்டு கொடுத்த அந்த சுதந்திரமான அந்த தேசத்தை உனக்கு தருவேன்னு சொல்லி அவர் என்ன பண்றாருன்னா வாக்குத்தத்தத்தை சொல்ல வேண்டியதா இருக்கு. தேவன் சொல்றாரு. அதுக்கு இணங்க, அந்த வார்த்தைக்கு இணங்க தேவன் இந்த தேசத்தை ஆண்டவர் வந்து கொடுக்கறது தான் இந்த பாடம் முழுவதுமாக நம்ம படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. அதுல இருக்கக்கூடிய இறையியல் கருத்துக்கள், அது இந்த வேதாகமம் என்ன சொல்ல வருது, அதுல இருக்கிற கருத்துக்கள் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆவிக்குரிய பிள்ளைகளாக நமக்கு என்ன பாடத்தை கற்றுத்தர போகுது அப்படின்னு சொல்லி தான் அந்த வாரம் முழுவதுமாக படிக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த அறிமுக பகுதியில நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை பாடத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஏதேனும் கானானும் என்ற தலைப்பின் அடிப்படையில நம்ம படிக்கிறோம். ஏதேனும் கானானும் அந்த டாபிக்கே ஒரு இதா இருக்கு. ஏதேனுக்கும் கானானுக்கும் உள்ள ஒரு வேறுபாடுன்ற மாதிரி ஏதேனும் கானானும் சேர்த்து நம்ம அந்த ஞாயிற்றுக்கிழமை பாடத்துல படிக்க இருக்கிறோம். இன்னொன்னு எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னா, இப்போ ஏதேனும் கானானும் குறித்து நம்ம படிக்க போறோம், அது கூட சேர்த்து ஏதேனும் கானானும் பரலோகமும் அப்படின்ற ஒரு 3 விதமா நம்ம வந்து அந்த பரலோகன்றத கடைசியா நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னா, நம்ம ஏதேன் எதுக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்றதும் படிக்க போறோம், கானான் எதுக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்றதும் நம்ம படிக்க போறோம் இல்லையா? இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிற நமக்கு என்ன கொடுக்குறாரு ஆண்டவர், என்ன வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காருன்றதும் படிக்க போறோம். அதனால கடைசியா அவங்க கொடுக்கப்படல, நம்ம சேர்த்துக்கலாம். பரலோகம் அப்படின்ற ஒரு டாபிக்கை நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த ஏதேனும் கானானும் என்ற அந்த தலைப்பின் கீழாக என்ன கொடுக்குறாங்க, என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆதியாகமம் புத்தகத்துல அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. ஆதியாகமம் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 17லேருந்து 24 வரைக்கும் இது வாசித்தோம் அப்படின்னு சொன்னா, அங்க வந்து நம்ம முற்பிதாக்கள், அதாவது நம்முடைய பாட்டை, இந்த உலகத்துக்கே முதல் தகப்பனான ஆதாமை குறித்தும் ஏவாளை குறித்தும் முதல் தாயான, உலகத்துக்கெல்லாம் முதல் தாயான, மன்னிக்கவும் உலகத்துக்கெல்லாம் வராது, இந்த பூமிக்கு எல்லாம், இந்த பூமிக்கு எல்லாம், இந்த பூமியில பிறந்து வாழ்ந்து மரித்து இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்துக்குமே முதற் தாய் யார் அப்படின்னா ஏவாள். ஆதாமும் ஏவாளும் பத்தி அங்க சொல்லுது. என்ன அப்படின்னு சொன்னா, அது அந்த சிருஷ்டிப்பினுடைய காரியத்தை குறித்து இந்த ஏதேன் தோட்டத்தை குறித்து நம்ம குறித்து முழுவதுமாக அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க சொல்றாங்க, அந்த அது ஏதேன் தோட்டத்தை முதல்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த ஏதேன் தோட்டத்தை ஆண்டவர் எப்படி படைச்சார் அப்படின்னா, ரொம்ப அழகாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும், நாம பயன்படுத்தும்படியாய் நாம அந்த ஏதேன் தோட்டத்தை முழுவதுமாக அனுபவிக்கும்படியாய், முழுவதுமாக அனுபவிக்கும்படியாய் அவர் ஆண்டவர் வந்து என்ன சிருஷ்டித்து உருவாக்கி நம்மளுக்கு ஆண்டவர் ஏதேன் கையில, நம்மளுடைய பாட்டன் கையில வந்து கொடுத்தார். அது கொடுத்தது எப்படி அப்படின்னு சொன்னா, எதுக்காக கொடுத்தார் அப்படின்னா, நாம் வாழ்வதற்கும் நம் வாழ்க்கையை தேவனுக்குள்ளாக தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படியாய் அந்த ஏதேன் தோட்டத்தை ஆண்டவர் வந்து கொடுத்தார். கொடுத்தது மாத்திரம் இல்ல, அது நம்மளுடைய சரீர தேவையை முழுவதுமாக பரிபூர்ணமாக நிறைவேற்றும்படியாய். அந்த ஏதேன் தோட்டம் வந்து சும்மா அப்படி இப்படி இல்லாம, அந்த முழுவதுமாக நம்மளுடைய சரீர தேவை, இந்த உலகத்துல நம்மளுக்கு என்னென்ன சரீர தேவை இருக்கோ அந்த சரீர தேவையை முழுவதுமாக பூர்ணமாக நிறைவாக்கி தரும்படியாய் ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா அதை உருவாக்கி வச்சிருந்தார். அப்படிப்பட்ட அந்த உருவாக்கிய அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ளாக ஆதாமும் ஏவாளையும் கொண்டு போய் அங்க கொண்டு வச்சாரு. ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை முறை, ஒரு அருமையான, அதை படிக்கும் பொழுது இன்னைக்கும் நம்ம வேதத்தை கற்றுக்கொண்டிருக்கிற, வேதத்தை படித்து கொண்டிருக்கிற ஆண்டவருக்குள்ளாக கிறிஸ்துவை தேவன் என்று ஏற்றுக்கொண்ட நம்ம மாத்திரம் இல்ல, நீ உலகத்துல இருக்கிற அனைத்து மக்களும் இந்த ஏதேன் அப்படின்னு சொல்லி நம்ம பேசணும் அப்படின்னா ஆதாம் ஏவாளை குறித்து அனைவருக்கும் அறிந்துவாங்க. அந்த கதை எப்படி என்னன்னு சொல்லி அவங்க எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும். ஏதேன்னா அது ஒரு அழகான தோட்டம், அழகான நம்ம அநேக விளம்பரத்திலேயோ இல்லை ஒரு பிக்சர்ஸ்லேயோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு தோட்டத்தை நேச்சரை பார்த்தோன்னா அது அந்த தோட்டத்தை அப்படிதான் வடிவமைச்சிற மாதிரி இருக்கும். ஒரு அருவி வரும், ஆறு போகும், அங்கேயும் இங்கேயும் மரங்கள் இருக்கும், அப்படியே பசுமையா இருக்கும், புல்வெளி காலம் போடுற மாதிரி இருக்கும், நல்லா மேகமூட்டங்க, ஸ்கை வானத்தை பார்த்தா நல்லா அழகா, இப்படி ஒரு அழகிய எங்கேயும் அந்த ரிவர்ல பார்த்தோன்னா ஓர சைட்லலாம் வெறும் வெறும் பூச்செடிங்க, சோலைவனம், இது எல்லாம் நிறைந்ததாக நாம் பார்க்க முடியும். ஒரு ஒரு பெயிண்டிங் பிக்சரா இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கிற அநேக போட்டோகிராஃபர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அநேகமா மக்களை போட்டோகிராஃப் பண்றதை விட இன்னைக்கு ஆண்டவர் படைத்த சிருஷ்டித்த இந்த இயற்கையை படம் பிடித்து அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றி கொண்டு போகிற காரியத்தை நம்ம பார்க்க முடியும். அதை பார்க்கும்பொழுதுலாம் இப்படிலாம் ஒரு இடம் இருக்கா? ஏன்னா அந்த போட்டோகிராஃபர் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து ஒரு மலை பிரதேசத்துக்குள்ளாக, ஒரு காட்டுக்குள்ளாக, ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளாக போய் அங்கே இருக்கக்கூடிய நேச்சர் என்ன பண்றாருன்னா, தன்னை வருத்திக்கிட்டு அங்கே போய் சரியான சாப்பாடு இருக்காது, சரியான சூழல் இருக்காது தங்குறதுக்கு. ஆனாலும் அந்த ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், அந்த இயற்கையை வந்து காட்டணும், அந்த இயற்கை எப்படி இருக்குன்றத அப்படியே காட்டணும் உலகத்துக்குன்னு சொல்லி அர்ப்பணிக்கிறதுலாம் பார்க்குறோம். இதையெல்லாம் நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, அப்ப இந்த இயற்கையானது இப்ப இருக்கக்கூடிய அந்த காட்சியே எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா அருமையா இருக்கு, அற்புதமா இருக்கு நம்ம பாக்குறதுக்கு. ஆனா அன்னைக்கு இந்த உலகம் அழிவுக்குள்ளாக போவதற்கு முன்பதாக ஆதாம்கிட்ட கொடுத்த இந்த உலகமானது, அந்த ஏதேன் தோட்டமானது எப்படி இருந்திருக்கும்? அப்ப எவ்வளவு பிரம்மாண்டமா இருந்திருக்கும். இப்போ பார்க்க பார்க்க நம்மளுக்கு அற்புதமும் ஆனந்தத்தையும் உண்டாக்கும். அப்படி ஒரு உலகத்துல நம்ம வாழணுன்ற ஆசை நம்மளுக்கு ஏவல்னா தனக்குள்ளாகவே அது என்ன உந்துதல் பண்ணிக்கொண்டே இருக்கும். நம்ம அங்க போய் வாழ போறோம், நம்ம அங்க போய் இருக்க போறோம். அப்படித்தான் ஆண்டவர் கொடுத்தார். ஆனா அங்க ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவங்கள்ட்ட நேரடியா பேசினார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அந்த வாழ்க்கை முறையே ஒரு அற்புதமாக இருந்ததாக ஏதேன் தோட்டத்தை குறிச்சு அங்க கொடுத்திருக்காங்க. ஆனா தங்கள் சிருஷ்டிகளுடைய இருந்த அந்த நம்பிக்கையான உறவை உடைத்த பொழுது, உங்க பாவத்தை செய்த பிறகு, சாப்பிடாதன்னு சொன்ன அந்த கனியை அவங்க சாப்பிட்ட பிறகு, அது பறிக்காத, அது வேணாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அதை ஒதுக்கி, இதை நீ சாப்பிட்டீங்கன்னா சாகவே சாவா என்று ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை மீறி அவர்கள் அந்த பழத்தை பறித்து, அந்த நன்மை தீமை அறியத்தக்கது அந்த பழத்தை பறித்து தானும் உண்டு ஏவாள் தன் கணவனுக்கும் அதை என்ன பண்றாங்க கொடுத்து இந்த பாவத்துக்குள்ளாக அவங்க விழுந்துடுறாங்க. அந்த பாவத்துக்குள்ளாக விழுந்த பிறகு அது அப்படியே தான் ஆண்டவர் கொடுத்த அந்த உலகம் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா இல்லை. அந்த பழத்தை சாப்பிட்ட பிறகு அவங்க கீழ்ப்படியாம போன பிறகு, ஆண்டவருடைய நம்பிக்கையை கெடுத்த பிறகு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதகமாக நயவஞ்சகமாக செயல்பட்ட பிறகு அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, முழுவதுமாக அவங்களுடைய சரீர காரியங்களும் மாறி போயிடுச்சு. அவங்க இருந்த அந்த தோட்டமும் அவங்கள்ட்ட இருந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா பறி போயிடுச்சு. பறி போனது மாத்திரம் இல்லாம அவங்க அந்த தோட்டத்திலிருந்து என்ன பண்ணாங்க, வெளியேற்றப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த தோட்டமானது, அந்த உறவு, தேவனுக்கும் அவங்களுக்கும் இருந்த உறவானது எப்படி துண்டிக்கப்பட்டுச்சு பாவத்தினால, எப்படி வந்து அவங்களுக்கும் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தேவனுக்கும் இருந்த அந்த உறவானது எப்படி முறிக்கப்பட்டது, அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ரொம்ப கஷ்டமா அதை யோசிக்கக்குள்ளே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு தேவன் இந்த உலகத்தை பிரபஞ்சத்தை படைத்த தேவன் நேர் நேரடியா பேசினாரு. இந்த உலகத்தை அருமையாய், இந்த பூமியை அருமையாய் படைத்து அதுக்குள்ள ஏதேன் தோட்டத்தை வைத்து இவர்களை கொண்டு போய் அங்க கொண்டு வச்சு ஆண்டவருக்கு அருமையான ஒரு காரியத்தை கொடுத்தார். ஆனா இது உடைந்த பிறகு ஆண்டவர் ஆதாமுக்கு என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா ஒரு காரியத்தை கொடுக்குறாரு. என்னன்னா, நீ என்ன பண்ணுவ, என் வார்த்தை கேட்கல இல்லையா, விழுந்துட்டீங்க, நீ என்ன பண்ண, சாகிற வரைக்கும் என்ன பண்ண, நீ மண்ணோட இருக்கிறா, நீ மண்ணுக்கு திரும்புவ, நீ நாள் முழுவதும் நீ மரண பரியந்தமும் நீ சாகிற வரைக்கும் என்ன பண்ணுவ, உன்னுடைய நெத்தி வேர்வை இல்லதான் நீ என்ன பண்ணுவ, சாப்பிடுவ, நீ கஷ்டப்படுவ அப்படின்னு. அப்புறம் இந்த உலகம் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா, உடைந்த பிறகு, அவங்களுக்கு இருக்கிற அந்த உறவு உடைந்த பிறகு, இந்த பாவத்துல விழுந்த பிறகு முள்ளும் குறுக்குமா இருந்துச்சு, இந்த உலகம் வந்து முற்றிலும் மாறுபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அங்க பார்க்க முடியுது. ஸோ இந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ளாக இவர்கள் அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா வெளியேற்றப்பட்டாங்க. இப்படியெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவங்க வெளியேற்றப்பட்ட அவர்கள் மீண்டும் இந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ளாக செல்லாதபடிக்கு ஆண்டவர் என்ன பண்ணாரு, 2 கேருபீன்களை கொண்டு போய் அங்க வைத்தார். வைத்து கருக்குள்ள பட்டயத்தை கொண்டு போய் அங்க வைத்தார். யாரும் அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ளாக செல்லாதபடிக்கு தேவன் தாமே அதை போக முடியாது. ஏன்னா போகிறதுக்கான தகுதியை இவங்க இழந்துட்டாங்க. அந்த தோட்டத்துக்குள்ளாக நான் போன தகுதியை இவங்க இழந்ததுனால மீண்டும் அந்த தோட்டத்துக்குள்ள போக முடியாது. அவங்க அதுலேருந்து வெளியேற்றப்பட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அதுலேருந்து இவங்க வந்து அந்த சந்ததி தேவன் கொடுக்கிற இடத்தை அவங்க இழந்த பிறகு ஏதேன் தோட்டம் நிறைவான வாழ்க்கையின் அடையாளமாய் ஒரு அடையாளமா இருக்கிற மாதிரி அது மாறி போச்சு. இன்னைக்கு நம்ம ஏதேன் தோட்டத்துன்னு எடுத்து பார்த்தோம்னா அது ஒரு அடையாளம் ஆண்டவர் கொடுத்தாரு. ஆதாம் ஏவாள் அங்கே வாழ்ந்தாங்க, அவங்க பாவம் பண்ணாங்க, இப்போ அங்கே இல்லை, அந்த தோட்டத்துக்குள்ள நம்மளால போக முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளமாக அது இருந்துச்சு. அதே போல அந்த ஏதேன் தோட்டத்தை போல ஆண்டவர் மீண்டும் என்ன பண்றாருன்னா, இங்க கானானை குறித்து பேசும்பொழுது, கானான் தேசத்தை குறித்து அவர் வரும்பொழுது கோத்திர பிதாக்களுக்கு தேவன் என்ன பண்ணார், அந்த ஏதேன் தோட்டத்தை ஆதாமும் ஏவாளும் தேவனுக்கு ஏதாவது செஞ்சாங்க, அவங்க உண்மையா இருந்தாங்க, அவங்க அப்படி செஞ்சாங்கன்றதுக்காக ஆண்டவர் அதை கொடுக்கல. அந்த தேவன் வந்து அதான் தேவனாய் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தோட்டம் அது, அந்த ஏதேன் தோட்டம். தேவன் வந்து முன் வந்து ஆதாம் ஏவாளுக்காக உருவாக்கப்பட்ட தோட்டம் அது. ஆதாம் ஏவாளுக்காக உருவாக்கப்பட்ட தோட்டம் ஆதாமுடைய நன்மைக்காகவும் ஆதாமுடைய நீதிக்காகவும் ஆண்டவர் கொடுக்கல. அதே போல இந்த கானான் தேசத்தை குறித்து நம்ம வரும்பொழுது, கானான் தேசமும் இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து நீதியா இருந்தாங்க, உண்மையா இருந்தாங்க, ஆண்டவருக்கு கீழ்ப்படி நடந்தாங்க அப்படின்றதுக்காக கொடுக்கல.
ஆண்டவர் தரேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணார். நான் கொடுப்பேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார். யார் யாருக்கெல்லாம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி எங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் சொல்லியிருக்கார். நான் உங்களை சுதந்திரவாளியா கொண்டு போவேன், யாருக்கும் நீங்க அடிமை இல்லை, யாருக்கும் அடிமை இல்லை. இவங்க அடிமையா இருந்தாங்க 400 வருஷம். 400 வருஷமா அவங்க வழிநடத்தப்பட்டாங்க. ஆனா நீங்க யாருக்குமே அடிமை இல்லை, நீங்க வந்து சுதந்திரவாளியா நீங்க வாழலாம் அப்படின்னு சொல்லி நான் உங்களை என்ன பண்றேன், வாக்குத்தத்த தேசத்துக்குள்ளாக உங்களை நான் வழி நடத்துறேன், உங்களை கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லி ஆபிரகாமுக்கு அதை சொன்னார். இவ்வாறாக உன்னுடைய சந்ததி என்ன பண்ணும், பெருகும், பலுகி பெருகும், நான் உருவாக்குவேன். யாராவது மணலை போய் என்ன கூடுமா அப்படி என்றான் அப்படின்னா உன் சந்ததியும் எண்ணுவான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு, ஆபிரகாம்கிட்ட பேசுற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஈசாக்குக்கும் அதே போல உன் தகப்பனாகிய ஆபிரகாம் சொல்ல கொடுக்கப்பட்ட சுதந்திரமான தேசத்துக்கு நான் உன்னை கொண்டு செல்வேன், உன்னுடைய சந்ததியை கொண்டு செல்வேன், உங்களை கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி ஆபிரகாமுடைய பையனுக்கு ஈசாக்குக்கும் அந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் வந்து சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. அதே போல யாக்கோபு வந்து அந்த வனாந்தரத்துல அந்த நித்திரை படுத்து ஒரு கல்லை எடுத்து படுத்து இருக்கக்கூட அவருக்கு ஒரு நித்திரை வருது. தேவன் அவர்கிட்ட பேசும்பொழுது அப்பயும் ஆண்டவர் என்ன பண்றாரு, ஆண்டவர் யாக்கோபுகிட்ட பேசுறாரு, நான் உங்களுக்கு சுதந்திரவாளியாக கொடுக்கப்பட்ட அந்த தேசத்துக்குள்ளாக உங்க சந்ததியை நான் வழி நடத்துவேன்னு சொல்லி அங்கேயும் அதே காரியத்தை குறித்து அவர் என்ன பண்றாருன்னா பேசுறாரு. அப்ப இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்குள்ளாக இவர்கள் செல்வதற்கான தகுதி இவர்களிடத்துல இல்லை. இவர்கள் அநேக காரியங்கள்ல என்ன பண்றாங்கன்னா விழுந்திருக்காங்க. விழுகை தான் அதிகமா இருந்திருக்கு, விழுகை தான் அதிகமா இருந்திருக்கு. ஆண்டவருக்கு முழுவதுமாக அவங்க என்ன பண்ணல, அவங்களுடைய சந்ததி, இது இஸ்ரவேலுடைய சந்ததி என்ன பண்ணல அப்படின்னா முழுவதுமாக ஆண்டவருக்கு இணங்கி நடக்கல. ஆனாலும் அதுல ஆபிரகாம் போல, ஈசாக்கு போல, யாக்கோபு போல இருக்கக்கூடிய தேவ புத்திரர்கள் அவருடைய நீதி நிமித்தமும் அவருடைய நியாயத்தின் நிமித்தமும் அவர்கள் தேவனுக்குள்ளாக கீழ்ப்படிந்து நடந்த நிமித்தமும் இந்த தேசத்தை ஆண்டவர் கொடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்காக கொடுக்கல. இது ஆண்டவர் அவருடைய வாயின் வார்த்தையால நான் உங்களை என்ன பண்ணுவேன், சுதந்திரவாளியா நான் வைத்திருப்பேன், சுதந்திரவாளியாய் உங்களை கொண்டு செல்வேன், சுதந்திரவாளியா நீங்க வாழ்வதற்கு ஆனா ஒரு தேசத்தை நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு தருவேன், வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில தான் ஆண்டவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அந்த மக்கள்கிட்ட பேசுறாரு. அன்னைக்கு ஏதேன் தோட்டத்துல வந்து ஆண்டவர் என்ன பண்ணாரு, கொடுத்தாரு, ஆதாம் ஏவாள் கொடுத்தாரு, அதை வீணாக்கிட்டாங்க. அதுலேருந்து அவங்க வந்து என்ன பண்றாங்க, வெளியில ஏற்றி வெளியேறப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். எதனால அப்படின்னா அவங்களுடைய பாவத்தினால. இங்கு கானான் தேசத்தை என்ன பண்றாரு, வெளில வந்து அந்த மக்களுக்கு மீண்டும் இங்க பாவத்தினாலையும் அக்கிரமத்தினாலையும் மறுபடியும் மறுபடியுமாக ஆண்டவருக்கு விரோதமாக நடந்து கொள்ளப்படும் பொழுது ஆண்டவர் என்ன பண்றாரு, இவர்களை அடிமைத்தனத்துக்குள்ளாக வழி நடத்தப்படுறாங்க. இது ஆண்டவருடைய நியமனம் அல்ல, இவர்கள் செய்யக்கூடிய பாவத்தினால, பாவத்து நிமித்தமாக அந்த காரியம் நடக்குது. அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் என்ன பண்றாங்க, மீண்டும் மீட்டு அவர்கள் என்ன பண்றாங்க, நீங்க என்ன பண்ண, சுதந்திரமான ஒரு தேசத்துக்குள்ளாக ஒரு ஏதேன் போல உள்ள ஒரு தேசம், அது தேசம் ஒரு ஏதேன் போல ஒரு தேசம். அந்த தேசத்துல எல்லாமே இருக்கும். ஒரு நல்ல ஒரு தேசத்துக்குள்ளாக, ஒரு நாட்டுக்குள்ளாக அவங்களை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த கானான் தேசத்தை கொடுக்குறாரு. அது மாத்திரம் இல்லாம அந்த தேசமானது, அந்த கானான் தேசமானது எப்படிப்பட்டதா இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவர்கள் அக்கிரமமும் அநியாயமும் அதை நம்ம சென்ற பாடங்கள்ல நம்ம படித்திருக்கோம், இருந்ததை நம்ம குறித்து பார்க்கிறோம். ஸோ அவங்க கானான் தேசத்துக்குள்ளாக இருந்தவர்கள் வந்து என்னென்ன செஞ்சாங்க, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய காரியங்கள் என்ன என்பதை முன்கூட்டியே நம்ம அதை படித்திருக்கோம். அவர்களை வெளியேற்றப்பட்டு இவர்களை கொண்டு போய் என்ன பண்றாருன்னா அந்த தேசத்துக்குள்ளாக வழிநடத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, தேவன் எப்படி ஒரு ஈவாக அந்த தேசத்தை அவர்களுக்கு கொடுத்தார் என்பதை நாம் இங்க பார்க்க முடியுது. அப்ப தேவன் எது இதெல்லாம் ஏன் செய்யறாங்க, தேவன் இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடத்திலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா, தேவன் இஸ்ரவேல் மக்களிடத்துல அவருடைய அன்பை பரிபூர்ணமாய் வெளிப்படுத்துற அந்த காரியத்தை நாம் இங்க பார்க்க முடியுது. இந்த வாக்குத்தத்த தேசத்தை அவர்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதை செஞ்சாரா அப்படின்னா செஞ்சார். அவர்களை அந்த வாக்குத்தத்த தேசத்துக்குள்ளாக வழிநடத்தப்பட்டாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லை, இது எல்லாமே தேவனுடைய கிருபையால் நடக்குது. இஸ்ரவேல்கள் வந்து அந்த தேசத்தை வந்து சொந்தமாக்குவதற்கு அவருடைய தனிப்பட்ட முயற்சியோ, தனிப்பட்ட வெற்றியோ, தனிப்பட்ட நீதியோ எதுவுமே கிடையாதுங்க. முழுவதுமாக தேவனுடைய கிருபையால் மட்டும், இரக்கத்தால் மட்டும், ஈவால் மட்டும்தான் அந்த தேசத்தை தேவன் என்ன பண்றாரு அப்படின்னா கானானியருக்கு வந்து கொடுக்குற காரியத்தை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அதே மாதிரி எபிரேயர் புத்தகத்துல அவங்க இந்த பாடத்துல நம்ம படிக்கும் பொழுது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் வரை முற்பிதாக்கள் அவற்றின் சுதந்திரவாளிகளாக இருந்தார்கள். கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் அதை விட மேலான வாக்குறுதி சுதந்திரவாளிகள் அப்படின்னு சொல்லி இங்க அந்த படிக்க முடியுது. வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்கிறவர்களை பின்பற்றுகிறவர்களாய் இருந்தால் அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லி எபிரேயர் புத்தகத்துல 6ஆம் அதிகாரத்துல 11ஆம் அந்த வசனத்துக்குள்ளாக நம்ம படிக்க முடியுது. இந்த பாடத்திலிருந்து நம்ம என்ன காரியம் கற்றுக்கொள்ளப்படுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஏதேனும் கானானும் குறித்து நம்ம அந்த தியானிக்கப்படும் பொழுது இந்த காலை வேளையில அன்னைக்கு ஏதேன் தோட்டத்திலிருந்து ஆண்டவர் வந்து ஏதேன் ஏதேன் தோட்டத்தை வந்து ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்தாரு. அது கொடுக்கப்பட்ட பொழுது அவர்கள் பாவத்தின் நிமித்தமாக தேவனுக்குள்ளாக இருந்த உறவை முறித்து கொண்டு உடைத்து கொண்டு அவங்க அதிலேருந்து வெளியேறப்பட்டாங்க. வெளியேறப்பட்ட இந்த ஜனமானது எங்க போச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு அடிமைக்குள்ளாக அவங்க வழிநடத்தப்பட்டாங்க அவங்களுடைய சந்ததி. ஆனாலும் அந்த அப்படியே ஆண்டவர் விடாம மீண்டுமாய் அவர்கள் தேவன் என்ன பண்ணாரு, எடுத்து கொண்டு வந்து கானான் தேசத்தை அதே போல ஏதேன் போல ஒரு கானான் தேசத்துக்குள்ளாக அவர்களை கொண்டு வந்து அவருக்கு அந்த தேசத்தை கொடுத்தார் என்று பங்கிட்டு கொடுத்தாருன்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுது. இது முழுவதுமாக ஆண்டவருடைய ஈவும் இரக்கத்தினாலையும் அவருடைய ஒரு அன்பான ஒரு குணத்தினாலையும் தான் இது நடக்குது ஒழிஞ்சு, அங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்காக இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த எல்லா நற்கிரியைகளுக்காக அது கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லி இந்த பாடத்துல நம்ம நான் ஏன் அந்த சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இது தியானிக்கப்படும் பொழுது உண்மையிலே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம ஆண்டவருக்குள்ளாக நம்ம நல்லா இருக்கோம், நம்ம ஆண்டவருக்கு இது செய்யறோம் அது செய்யறோம் ஊழியத்தின் நிமித்தமாக அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஏதாவது ஆண்டவர் ஒரு காரியத்தை வாய்க்க செய்யறாரு அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய செஞ்சதுனால ஆண்டவர் நம்மளுக்கு அதை ஈடா நம்மளுக்கு செய்யறாரு. நான் உண்மையா இருந்தா ஆண்டவர் எனக்கு அது செஞ்சாரு, நான் உண்மையா டைத் ஆஃபரிங் வச்சேன் நான் ஆண்டவர் எனக்கு செய்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம சாட்சி பகரெல்லாம் உண்டு. ஆண்டவருக்காக நான் இருந்தேன்ப்பா நம்ம சொல்லுவோம் இல்லையா, யாராச்சும் ஒண்ணு நடந்தா ஒரு அற்புதமோ ஒரு நல்ல காரியமும் நடந்தா என்ன சொல்லுவோம், அந்த பையன் ஆண்டவருக்குள்ள உண்மையா இருக்கான்ப்பா, அதனால ஆண்டவர் நல்லா வாக்கி செய்யறாரு அப்படின்னு சொல்லி நம்ம செய்வோம். ஆனாலும் அது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனா முழுவதுமாக அது மாத்திரம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நன்மை நடக்குதுன்னா அதுக்கு முழு காரணம் என்னன்னா, ஆண்டவர் அவருடைய நீதியினும் அவருடைய நன்மையிலும் செய்தா இல்லை, ஆண்டவர் தனிப்பட்ட விதத்துல அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பினாலையும் அவர்கள் மீது வச்சிருக்கக்கூடிய கிருபையினாலையும் இரக்கத்தினாலையும் தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, அது நான் செய்ய வைக்கிறார், செய்கிறார் என்பதை இந்த பாடத்தின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்கள் மூலமாக அந்த கானான் தேசத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. வேற இந்த பாடத்தின் இருந்து நம்ம வேற என்ன கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அன்னைக்கு ஏதேன் கொடுத்தாரு ஆண்டவர், அங்கேருந்து வெளியேறப்பட்டோம். மீண்டுமாய் கானான் தேசம் கொடுத்தாங்க. கானான் தேசத்துக்குள்ளாக அவங்க வழிநடத்த போறத அந்த காரியத்தை குறித்து நம்ம படிக்கிறோம். இன்னைக்கு நம்ம காலகட்டத்துல நம்ம இதுல எந்த தேசத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னா, பரம கானானை நம்மளுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு, கொடுத்திருக்காரு. அப்ப அந்த பரம கானானை என்னைக்கு எப்படி வெளியேறப்பட்ட அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேறப்பட்ட தேவனுடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் பண்ணாரு, முற்பிதாக்கள் என்ன வாக்குத்தத்தம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களுக்கு சுதந்திரமான ஒரு தேசத்தை கொடுப்பேன் என்று அந்த வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரு. அதே வாக்குத்தத்தத்தை இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற மக்களுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, அன்னைக்கு அவங்க பார்க்கல. ஒருவேளை அந்த ஈசாக்கு குறித்து நம்ம படிச்சோம் அப்படின்னா, ஈசாக்குடைய அந்த இந்துல கொடுத்திருக்கிற அந்த அதிகாரத்திலேயே வருது என்ன அப்படின்னா, ஈசாக்குக்கு வந்து நீ போய் என்ன பண்ணாத, பொண்ணு போயிட்டு கானான் தேசத்துக்குள்ளான பொண்ணை நீ என்ன பண்ணாத, திருமணம் பண்ணாத அப்படின்னு சொல்லி இங்க பேசுவார். இங்க பேசக்கூடிய காரியத்தை நம்ம பார்க்குறோம். கானான் தேசத்துல போய் நீ என்ன பண்ணாத, கானானிய பொண்ணை நீ எடுக்காத, நீ வேற ஒரு பொண்ணை போய் என்ன பண்ண, நான் சொல்ற இடத்துக்கு போ, அதுலேருந்து அவங்களுடைய பொண்ணை எடுங்க அப்படின்னு சொல்லி தேவன் வந்து அங்க பேசக்கூடிய ஈசா கிட்ட சொல்ற அந்த காரியத்தை நம்ம பார்க்க முடியும். கானான் ஏன் ஒருவேளை எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இவங்க அந்த தேசத்துக்குள்ளாக போல, ஒருவேளை அந்த தேசத்துக்குள்ளாக பொண்ணு எடுக்கிறாங்க, அந்த தேசத்துக்குள்ளாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வாக்குத்தத்தம் முறுக்கி போட்டுருமோ பட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்கு இது படிக்கும்பொழுது இருந்துச்சு. முழுவதுமாக அந்த தேசத்தை அவர்கள் காணவில்லை, அவர்கள் பார்க்கவில்லை. கானான் தேசத்துக்கு இப்போ வந்து அவங்க போனது கிடையாது, பார்த்தது கிடையாது. ஆனா ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில ஆண்டவர் தருவேன்னு சொன்ன அந்த காரியத்துக்குள்ளாக அவங்க வழிநடத்தப்பட்டாங்க. அவங்க அந்த கானான் தேசத்துக்குள்ளாக அவங்க சென்றாங்க, பார்த்தாங்க. அந்த கானான் தேசத்தை செல்வதற்கு அவங்க என்ன பண்ணாங்க, தன்னை ஆண்டவருக்கு கொடுத்தாங்க. அதே போல இன்னைக்கு நம்ம அந்த கானான், அவங்க எப்படி அந்த கானான் தேசத்தை காணவில்லையோ அதே போல நம் பரம கானானை நாம் பார்க்கவில்லை, காணவில்லை. நம் தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில, நம்பிக்கையின் அடிப்படையில, தேவனுடைய வார்த்தையின் விசுவாசத்தின் அடிப்படையில நம்ம என்ன பண்றோம், அந்த கானானை குறித்து நம்ம படித்து கொண்டு இருக்கிறோம், கானானை குறித்து தெரிந்து கொண்டு இருக்கிறோம், எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படிப்பட்ட அந்த பரம கானானுக்கு நாம் செல்ல தயாராக இருக்கோம். அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆதாம் ஏவாள் காலகட்டத்திலிருந்து இஸ்ரவேல் காலகட்டம், இஸ்ரவேல் ஜனங்கள் வழிநடத்தப்பட்ட அந்த காலகட்டம், இது எல்லாம் நாம் சேர்த்து அதை தியானிக்கப்படும் பொழுது இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு அந்த பரம கானானுக்கு செல்வதற்கான என்னென்ன தகுதிகள், என்னென்ன வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை இந்த பாடம் நம்மளுக்கு கற்றுத்தருது. இன்னைக்கு அதே வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நம்மளுக்கும் கொடுத்துருக்காரு. அந்த பரம கானானுக்கு நம்ம செல்லக்கூடிய அந்த வாக்குத்தத்தத்தை தான் அன்னைக்கு எப்படி கானான் தேசத்துக்கு நீங்க வழிநடத்தப்படுவீங்க, ஒரு சுதந்திரமான ஒரு தேசத்துக்கு நீங்க கொண்டு போவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரோ, அதே போல நம்மளையும் ஆண்டவர் கூப்பிடுறார். இந்த பரலோக ராஜ்யத்துக்கு நம்மளை அழைக்கிறார். இப்படி ஒரு பரலோக ராஜ்யம் ஒண்ணு இருக்கு, நீங்க வாங்க, நான் சொல்றபடி கேளுங்க, என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, கண்டிப்பா உங்களை நான் என்ன பண்ணுவேன், அங்க கூட்டிட்டு போவேன், அங்க கூட்டிட்டு போய் உங்களை என்ன பண்ணுவேன், சுதந்திரமா வைப்பேன் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அதே அந்த சுதந்திரமான அந்த தேசமே எங்க வருது அப்படின்னு சொன்னா மீண்டும் இந்த பூமிக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி அதையும் படிக்கிறோம். அப்படி நம்ம இந்த காலை வேளையில இப்படிப்பட்ட ஒரு பாடத்தை நம்ம படிக்கும் பொழுது நம் இருதயத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய அநேக சஞ்சலங்களும், அநேக பாரங்களும், அநேக இந்த உலகத்தை குறித்தும் குடும்பத்தை குறித்தும் தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து இருக்கக்கூடிய எல்லாவித கஷ்டங்களும் சஞ்சலங்களும் நீங்கி நம்மளுக்கு ஒரு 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 புதுமையான ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு வரும்ல. நம்ம அந்த இடத்துக்கு பார்க்கல, அந்த இடத்துக்கு நம்ம போக போறோம் அப்படின்ற அந்த உணர்வு நம்மளுக்கு வரணும். இன்னைக்கு புதுசா ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு டூருக்கு போறோம், ஒரு எங்கேயோ போய் சுத்தி பார்க்க போறோம், ஒரு புதுமையான ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா, அங்க இங்கெல்லாம் இப்படிலாம் இருக்கு, அதை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு முன்கூட்டியே ஒரு காரியம் நம்மளுக்கு தெரியப்படுது அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம்? கொஞ்சம் ஆர்வமா உற்சாகமா இருப்போம். அதை பார்க்கறதற்கு, அதை அனுபவிப்பதற்கு நம்மளுக்கு என்ன இருக்கும்? தனக்குள்ளாகவே நம்மளுக்குள்ளாகவே ஒரு உணர்வும் ஒரு உற்சாகமும் ஏற்பட்டுரும். ஒரு எக்ஸைட்மெண்ட் அந்த ஆயிடும். அப்படிப்பட்ட ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து ஆண்டவர் நம்மளுக்கு தரேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணாரு, நம்மளுக்கு இருக்கா இந்த காலை வேளையில என்பதை இந்த ஏதேனும் கானானும் என்ற தலைப்பின் கீழாக நம்ம பார்க்கிறோம். நம்மளும் சுதந்திரவாளிகள். எதுக்கு? பரலோக ராஜ்யத்துக்கு சுதந்திரவாளிகளாக இருக்கிறோம். அப்படி இந்த சுதந்திரவாளிகள் என்ன போல, சுதந்திரம் என்ன என்ன? எந்த ஒரு யாருக்கும் அடிமை கிடையாது, யாருக்கும் பதில் சொல்றது கிடையாது, யாருக்கும் நம்ம வந்து என்ன பண்றது, இது செய்ய அது செய்ய இல்லை. முற்றிலும் ஆண்டவருடைய கட்டுப்பாட்டுல, ஆண்டவருடைய அடக்கத்துல, ஆண்டவருடைய கையில நம்ம எப்படி ஆதாம் ஏவாளும் நேரடியாக பேசுனாங்களோ முகமுகமா, அதே போல ஆண்டவர்கிட்ட நம்ம பேசிக்கிட்டு நம்மளுக்கான தேவைகள் எல்லா தேவைகளும் பரிபூர்ணமாய் கிடைக்கக்கூடிய ஒரு தேசமாகத்தான் அது இருக்கும். அதுதான் சுதந்திரமான ஒரு தேசம். அது எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொன்னா நம்ம சுதந்திரமா இருந்தும் அந்த தேசத்துல ஒன்றும் புண்ணியம் இல்லை இல்லையா? அப்படிப்பட்ட அந்த ஒரு காரியத்துக்குள்ளாக நம்ம இந்த காலை வேளையில நம்ம இருக்கோம். அந்த காலை வேளையில இந்த பாடத்தை படிக்கும்படியாய், இந்த பாடத்திலிருந்து இப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய கருத்துக்களையும் ஆவிக்குரிய இறையியல் கருத்துக்களையும் நாம் கற்றுக்கொள்ளும்படியாய் தேவன் நம்ம அனைவரையும் அழைத்ததுக்காக தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த வாய்ப்பு கொடுத்த தேவனுக்கு மீண்டுமாய் நன்றி செலுத்தி இந்த குழு.